முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் கொஞ்சம் அப்படியே காணாம போயிட்டேன். ஒரு எட்டு பத்து நாள் வீடியோவே போடல. காரணம் என்ன, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு பிரேக் எடுத்துட்டேன். இந்த ஒரு நாலஞ்சு நாளாகவே ட்ரை பண்ணேன், என்னால் முடியல. பட் இன்றைக்கி போடுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து போன வாரம் நம்ம கடைசியாக நிறுத்தினது இதில் மூலமந்திரத்தில் நிறுத்துகிறோம். ஸோ நம்ம எல்லோரும் சேர்ந்து எவ்வளோ வாட்டி மூலமந்திரம் உச்சரிச்சிருப்போம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட ஓட்டு கணக்குப்படி பதினாலு லட்சம் முறை நம்ம நியூ இயர் அன்னைக்கு வந்து மூலமந்திரம் உச்சரிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மூலமந்திரம் யாராவது இப்படி கூட்டு ஜபம் பண்ணியிருக்காங்களான்னா தெரியாது. பட் நம்ம பண்ணது ரொம்ப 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 பெரிய விஷயம். ஆக்சுவலாக இது மாதிரி வந்து நான் இப்படி ஒரு விஷயம் நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம் அப்படிங்கிறது நானுமே கற்பனையிலும் நினச்சி பார்க்காது. முருகப்பெருமான் அருளால் அவர் நடத்தி வச்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லணும். சரி, அவர் தான் வந்து ரெண்டாவது நாளே நான் நேரில் வருவேன் அப்படின்னு சொன்னாரே, அப்படின்னு வந்தாரா அப்படின்னா அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் பற்றியும் நான் பேசுவேன். உங்களுடைய ஒப்பீனியனும் கேட்டிருக்கேன். ஸோ கடைசி வரைக்கும் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் என்னென்னா, இதில் பலருடைய அனுபவங்களும் சொல்கிறேன். எல்லாரோட வாய்ஸும் இருக்குது, ஸ்க்ரீன்ஷாட்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எனக்கு ஒன்று ஒன்றா அட்டாச் பண்ணி போடுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். என்னால் ஸ்ட்ரெயின் பண்ண முடியல. ஸோ நானே வந்து சுருக்கமாக சொன்னால் தான் கொஞ்சம் வேகமாக சொல்ல முடியும் அப்படிங்கிறனால நானே எல்லாமே சொல்கிறேன். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் பல பதிவுகள், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். நீங்கள் வந்து எங்களோட ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ எங்கே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, நான் வந்து கடைசியாக புதன்கிழமை வீடியோ போட்டிருந்தேன். அந்த மூலமந்திரம் வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் வந்தது. அந்த வீடியோவில் அதை அட்டாச் பண்ண முடியாது இல்லைங்களா, அதுதான் இப்போ கன்டினியூ பண்ணுறேன். ஒரு ரெண்டு அந்த வீடியோ போடுறதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு ஒரு சகோதரிக்கு ஒரு கனவு வந்திருக்கு. அவங்களுக்கு நான் அந்த கனவுல நான் வந்திருக்கேன். நான் வந்து யூகேலேருந்து கிளம்பி சென்னை வரேன். என் தலை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வழுக்கையாக இருக்குது. அப்புறமா அப்படியே பார்த்தா நான் என்னுடைய அந்த உருவம் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகளாக மாறிடுறாங்க. ஸோ பாம்பன் சுவாமிகள் அங்கே சொல்கிறாரு ஒருத்தங்க கிட்ட, ஒன்றாம் தேதியில இருந்து நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அதுதான் வீடியோவில் கரெக்டாக நானும் ஒன்றாம் தேதி அந்த எட்டாம் தேதி தான் நம்ம முடிவு பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா. ஸோ அது வந்து முன்னாடியே வந்து பாம்பன் சுவாமிகள் வேறு கிடையாது, முருகப்பெருமான் வேறு கிடையாது. ஸோ அது வந்து ஒருத்தங்க கனவுல வந்து முன்னாடியே வந்திருக்கு. அப்புறமா ஒரு சகோதரி நான் அதை பற்றி வீடியோ போட்ட உடனே வந்து அவங்க குழந்தைகளுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி இதான் மூலமந்திரம், இந்தாங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் நடந்திருக்கு. முருகப்பெருமான் அவங்க குழந்தை சின்ன பாப்பா ஆக்சுவலி, அந்த சின்ன பாப்பாவுக்கு ஒரு விஷன் மூலமாக அவருக்கு ஒரு காட்சி கொடுத்து, கனவில்ல காட்சி, நேர்லேயே காட்சி கொடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூலமந்திரம் படிக்க போறீங்களா, தினசரி காலை மாலை ரெண்டு வேளையும் படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த குழந்தை வந்து அவங்க அம்மா நம்மளுடைய ஒரு ஷார்ட்ஸில் வந்து ஒரு குட்டி க்யூட்டாக ஒரு murugan டான்ஸ் ஆடுற மாதிரி நான் போட்டிருப்பேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்கும்போது கத்தி சொல்லியிருக்கு, அம்மா இந்த மாதிரி முருகர் வந்தார் வந்தார் வந்து இந்த மாதிரி சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. இது நம்ப முடியல அப்படின்னாலும் நம்பி தான் ஆகணும். இந்த விஷயம் நடந்திருக்கு. அ இது மட்டும் இல்ல, அடுத்தடுத்து கேளுங்க. ஒவ்வொரு விதமா ஒவ்வொரு விதமா அவர் எப்படியெல்லாம் வந்து அம் அந்த மூலமந்திரத்துக்கு பதில் சொல்லியிருக்காருன்னு பாருங்க. ஒரு சகோதரி டிசம்பர் முப்பத்தி ஒண்ணாம் தேதியே நான் வந்து வீடியோ போட்டேன் இல்லைங்களா? அன்னைக்கு வந்து என்னன்னா ஒரு சம்பவம் அவங்களுக்கு நடந்திருக்கு. அ அவங்களுடைய மெட்டி அது வந்து கொ- ஒரு விலை அதிகம் ஆக்சுவலி. அந்த மெட்டி வந்து அவங்க வயல்ல தொலைஞ்சிருச்சு. அவங்க க தேடுறாங்க தேடுறாங்க ஒரு அரை மணி நேரம் தேடுறாங்க, கிடைக்கவே இல்லை. அவங்களுக்கு எப்படி இப்படி ஒரு ஐடியா வந்ததுன்னு தெரியல. அம் என்னுடைய அந்த மூ- மூலமந்திரம் அ இது ரெக்கார்ட் பண்ணி போட்டதை வந்து அதை போட்டு விட்டுட்டு தேடிருக்காங்க. தேடி ரெண்டாவது நிமிஷத்துலேயே வந்து கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி மூலமந்திரத்தை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அவங்களுக்கு தோணுச்சுன்னு தெரியல. ஆனா அவங்களுக்கு அ அது அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த மெட்டி வந்து வீட்ல சொன்னா, வாங்கணும்னு சொன்னா, தொலைச்சிட்டா என்ன பிரச்சனை வரும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால நிஜமா சொல்றேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பிரச்சனை இல்லைங்களா? அதுக்கு வந்து அவங்க கண் கலங்கி போட்டிருந்தாங்க. இது என்னோட எவ்வளோ பெரிய ப்ராப்ளத்துலேருந்து இது காப்பாத்திருக்கு தெரியுங்களா அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவங்க அந்த மாதிரி அந்த வீடியோவை யூஸ் பண்ணது, அவர் கேட்டது. அம் அடுத்தது நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, யூஎஸ்ல யூஎஸ்ல நடந்துச்சு. அமெரிக்கால நடந்தது. அ நமக்கு நம்ம குரூப்ல பார்த்தீங்கன்னா, நம்மளோட you country wise group இருக்கு. அதில யூஎஸ் குரூப்ல யூஎஸ்லேருந்து வீடியோ பார்க்குறவங்க அந்த குரூப்ல இல்ல அப்படின்னா, எனக்கு மேபி நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். அந்த குரூப்ல ஆட் ஆயிருக்கு. இருக்கிறதுலே ரொம்ப ஆக்டிவான குரூப்னா யூஎஸ் குரூப் தான். அதில பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபத்தஞ்சு பேர் இருக்காங்க. அதில நிறைய பேருக்கு நிறைய அனுபவங்கள் அங்க நடந்துச்சு. அம் அது எப்படி ஒரு கோயின்சிடென்ஸா அப்படின்னு தெரியல. இல்ல நிறைய பேர் கிட்டேருந்து நான் என் காதுக்கு இன்னும் வராம இருக்கா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. அம் இப்ப என்னன்னா, அ அதுல ஒரு சகோதரர் பார்த்தீங்கன்னா, நம்ம thiruppugazh புக்கு வந்து யூஎஸ்ல நிறைய பேர் கொண்டு போய் சேர்த்ததுல மிகப்பெரிய பங்கு அவருக்கு இருக்கு. அங்க இருக்கிற இப்ப அந்த குரூப் இவ்வளோ ஆக்டிவா இருக்குன்னா, அதுல மிகப்பெரிய ஒரு பங்கு அவருக்கு இருக்கு. அ சந்துரு ப்ரோ அப்படின்னு நான் யூசுவலா அவரை கூப்பிடுவேன். ஸோ சந்துரு ப்ரோ வீட்ல நடந்த சம்பவங்கள் மிகப்பெரிய சம்பவங்கள் அவர் வீட்ல நடந்துச்சு. என்னன்னா, அவர் வந்து காலையில அ கொஞ்சமும் சாயந்தரமும் கொஞ்சமும் பிரிச்சு வந்து சாண்ட் பண்ணியிருக்காரு மந்திரத்தை. காலையில என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு ரெண்டு பாப்பாங்க இருக்காங்க. காலையில இவரு அ பூஜை பண்ணிட்டு திருப்புகழ்லாம் படிச்சுட்டு இந்த மூலமந்திரம் போட்டு வரும்போது ஒரு த்ரீ டைம்ஸ் அவர் வந்து கேட்டிருக்காரு. அ எது three into one nought eight. So நூற்றி எட்டு தடவை அந்த நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நிமிஷம் வீடியோ. அதை கேட்கும்போது இவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி அ பொண்ணுங்களுக்கும் வந்து இதை கேட்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாங்க ரெண்டு பேரும் வந்து அம் இந்த இதை வந்து கண்ணை மூடிட்டு கேளுங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு. அது என்ன ஏதுன்னு அவங்க யா- அவர் வந்து சொல்லலை அவங்களுக்கு. அம் அப்புறம் வந்து சரி நான் பாப்பாங்களும் வந்து உட்காந்து கேட்டிருக்காங்க. அ ப்ரோ வந்து ம், அ அந்த வீடியோ கூடயே வந்து அவர் சேன் பண்ணிட்டார். மூணு தடவை சேன் பண்ணிட்டு அ பூஜையெல்லாம் முடிச்சிட்டாரு. அப்போ வந்து ஒரு பொண்ணு அ கேட்டிருக்காங்க, அப்பா இது என்ன இது இது என்ன மந்திரம், இது எதுக்கு வந்து உட்கார சொன்னீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவர் வந்து சொல்லியிருக்காரு, இது முருகனோட மூலமந்திரம். இந்த மூலமந்திரத்தை வந்து நம்ம உச்சரிச்சோம் அப்படின்னா அ முருகப்பெருமான் நேர்ல வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு சொல்லியிருக்காரு. அப்போ இன்னொரு பாப்பா அப்பதான் வந்து சர்ப்ரைஸ் ஆகி சொல்லியிருக்காங்க, ஆமா வந்தாரே முருகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன என்ன சொல்ற அப்படின்னு கேட்டா, அவங்க கண்ணை மூடி உட்கார சொன்னார் இல்லைங்களா? கண்ணை மூடும்போது கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கும் போது இந்த மூலமந்திரம் ஒலிக்கும் போது அந்த இடத்துல விஷனா வந்து ஒரு முருகர் வந்து அப்பியர் ஆயிருக்காரு. பாப்பா அதை வந்து சொல்லியிருக்காங்க. உம் எந்த மாதிரி வந்தாருன்னு விசாரிக்கும் போது அவங்க ரூம்ல வந்து ஒட்டி இருக்கிற முருகர் போட்டோ வந்து அவங்க பயப்படாம இருக்கிறதுக்காக வந்து அவங்க பெட்டுக்கிட்டயே ஒட்டியிருப்பாங்க குழந்தைங்க ரூம்ல. அந்த முருகர் வந்து அப்படியே அ இது காட்சி குடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம, அப்புறம் தான் அ பிரதர் ஒரு விஷயத்த நோட் பண்ணியிருக்காரு. அவர் வீட்ல இருக்கிற முருகர் சிலை சாட்சாத் உயிரோட்டமா சிரிக்கிறத அவர் பார்த்திருக்காரு. ஆம், அவர் முன்னாடி அந்த ஒரு சிலையா கடையில இருந்து வாங்கும்போது எடுத்த ஃபோட்டோவையும், அந்த பூஜையின் போது எடுத்த ஃபோட்டோவையும் நான் இப்ப உங்களுக்கு அனுப்புறேன். நீங்களே பாருங்க. ஸோ இந்த ஃபோட்டோவ பாருங்க. இது வந்து சாதாரணமா ஒரு சிலையா இருக்கிற முருகர பாருங்க. இப்போ ஒரு சிலையா இருக்கிற முருகர் இங்க உயிரோட்டமா அந்த பூஜையின் போது பாருங்க, அந்த மூலமந்திரம் அவர் வந்து ஜெபம் பண்ணும்போது அந்த சிரிப்ப பாருங்க. எப்படி ஒரு சிரிப்பு அப்படின்னு. அ இதுதான் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இது வந்து ரெண்டும் வந்து ஒரே முருகர் சிலையா அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க ஆக்சுவலி. அந்த மாரி ஒரு அவ்வளோ ஒரு வித்தியாசம். அப்படியே புஷ்டியா, உயிரோட்டமா, அப்படி ஒரு அ சிரிப்போட அந்த கண்லயும் பார்த்தீங்கன்னா, அந்த கண்ண திறந்திருக்கிறது உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். இதே மாரி இன்னொரு சகோதரி வீட்லயும் ஒரு விஷயம் நடந்துச்சு. இதுவும் அமெரிக்கால தான் நடந்தது. அ இதுலயும் பார்த்தீங்கன்னா, இந்த அன் எல்லா முகத்திலயுமே வந்து முருகர் கண் திறந்திருக்கிற மாரி அவங்க ஃபீல் பண்ணி ஃபோட்டோ வந்து எடுத்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இந்த அ முருகர் சிலை இப்படி இருந்ததில்ல அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அதே மாரி இன்னொரு சம்பவம் அதுவும் அமெரிக்கால தான். அது என்னாச்சுன்னா, இப்போ சகோதரியும் அவங்க அம்மாவும் சேர்ந்து வந்து மூலமந்திரம் உச்சரிச்சிருக்காங்க. அப்புறம் சகோதரி வந்து அவங்க ஹஸ்பண்டோட கடைக்கு வந்து போயிட்டாங்க. அவங்க அம்மா வந்து கன்டின்யூ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க அம்மா வந்து அ முருகர பார்த்துட்டே வந்து மூலமந்திரம் உச்சரிக்கும்போது, திடீர்னு அந்த முருகர் சிலை தலை திரும்பி இவங்கள பார்த்து ஒரு ஒரு ஸ்மைல் பண்ணத அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. அது நான் ஒரு வாட்டி சொன்னேன் இல்லைங்களா? எ எங்க வீட்ல வந்து வேல் ஆடுச்சு. மூணு வாட்டி ஆடி நின்னது. நான் கண்ணார பார்த்தேன். அ அந்த மாரி அவங்களுக்கு ஒரு விஷன் வந்திருக்கு ஆக்சுவலி. அது எப்படின்னா, அ இப்ப வேல் ஆடுச்சா அப்படின்னா, ஆடுச்சு, ஆடல. ஆனா ஆடிச்சு ஆடு ஆடுனத நான் பார்த்தேன். அப்படிங்கிற மாரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அங்க ரியலா நடக்கல. ஆனா நடந்துச்சு அப்படிங்கிற மாரி இருக்கும். அ இது மாரி நெறைய பேருக்கு அனுபவங்கள் இருக்கு ஆக்சுவலி. அந்த மாரி வந்து ஒரு ஒரு விஷயம் அங்க பண்ணியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதுவும் அமெரிக்கால தான். அம் என்னன்னா, அ ஒரு சகோதரி வந்து அவங்க ஒரே ஒரு வாட்டி தான் படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அ நூத்தி எட்டு தடவ அ சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவர் அவங்களுக்கு விடிய காலையிலேயே வந்து ஒரு கனவு வந்திருக்கு. அ என்ன கனவு அப்படின்னா, ஒரு முருகர் ஃபோட்டோ வர மாரியும், அது எங்க மாட்டலாம் அப்படிங்கிற மாரியும், பாபா ஃபோட்டோ வர மாரியும், இந்த மாரி அவங்களுக்கு அ ஒரு மிக்ஸ்டா ஒரு கனவு வந்திருக்கு. அ இவங்க வந்து மூலமந்திரம் ஆரம்பிச்சோனே பார்த்தீங்கன்னா, அ முருகர் என்ன பண்ணியிருக்காரு, நூத்தி எட்டு தடவ முடிக்கும்போது, அம் அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பா அவங்க கிச்சன் போணும், வேலை இருக்கு அப்படின்னு பிளான் பண்ணி ஒரு நூத்தி எட்டு தடவைன்னா உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஆகும் இல்லைங்களா? அதுக்கு பிளான் பண்ணி அந்த டைம்ல மட்டும் தான் வந்திருக்காங்க. ஆனா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து சம்மந்தமே இல்லாம திடீர்னு உள்ள வந்து, "அத நான் பார்த்துக்கிறேன், நீ பண்ணு" அப்படின்னு அவரு சொல்லி, அடுத்து நூத்தி எட்டு தடவ பண்ண வச்சிருக்காரு. அப்புறம் இப்படியே வந்து முருகர் வந்து ஒவ்வொரு நூத்தி எட்டு தடவையும் அவராவே பண்ண வச்சிருக்காரு. ஒவ்வொரு சினாரியோவும் சொன்னா ரொம்ப லேட் ஆயிரும். அம் அப்படி வந்து அவரே தூண்டி தூண்டி பண்ண வைக்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, கரெக்ட்டா ரெண்டாவது தடவ நூத்தி எட்டு தடவ சொல்லும்போது என்ன ஆயிருக்கு, இவங்களுக்கு அந்த இருபத்தி ஒண்ணுலேருந்து முப்பது அப்படின்னு சொல்லி ஒரு இது போட்டிருப்பேன் இல்லைங்களா? அந்த கவுண்ட் போட்டிருப்பேன். அந்த கவுண்ட் போது ஒரு கால் வந்திருக்கு. அ இவங்க கட் பண்ணிட்டு, கால கட் பண்ணிட்டு இவங்க ம் கன்டின்யூ பண்ணியிருக்காங்க மந்திரம் சொல்றத. அப்புறமா மூணாவது தடவ படிச்சிருக்காங்க. மூணாவது தடவ படிக்கும்போது அதே மாரி அதே இருபத்தி ஒண்ணுலேருந்து முப்பது வரைக்கும் அந்த விண்டோல வந்து திரும்பியும் ஒரு கால் வந்திருக்கு. திரும்பியும் சகோதரி வந்து இது வேற ஒருத்தங்க ஓகேங்களா? வேற கால் வந்திருக்கு. கட் பண்ணிட்டு திரும்பியும் அவங்க கன்டினியூ பண்ணியிருந்திருக்காங்க. அப்புறம் நாலாவது தடவ நாலாவது தடவ வந்து உச்சரிக்கும்போது அம் அதே மாரி இருபத்தி ஒண்ணுலேருந்து முப்பது வரைக்கும் அ திரும்பி ஒரு கால் வந்திருக்கு. இது மூணாவதா ஒருத்தரு. அம் இவங்க திரும்பியும் கட் பண்ணிட்டு க கன்டினியூ பண்ணியிருக்காங்க. அப்புறமா அவங்களுக்கு அஞ்சாவது தடவ பண்ணும்போது, அந்த ஆரத்தி வந்து பயங்கரமா கற்பூர ஆரத்தி வந்து பயங்கரமா அப்படியே நடனம் ஆடுற மாரி கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த மொமெண்ட்ல தான் சகோதரி ஒரு விஷயத்த உணர்றாங்க. அந்த மூணு பேரும் மூ ஒரே விண்டோல கால் பண்ணாங்க இல்லைங்களா? அந்த மூணு பேரோட அ அந்த கால் பண்ணும்போது டிபி வச்சிருப்பாங்கல்ல, மூணுமே முருகர் ஃபோட்டோ. அதுதான் வந்து அவங்க ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. முருகர் தான் வந்து இந்த டைம்ல கால் பண்ண வச்சு வச்சு அவரோட பிரசன்ஸ காட்டுறாரு. இந்த மந்திரத்தால தான் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்திருக்காங்க. அப்புறமா கற்பூர ஆரத்தில இன்னொரு விஷயம் பார்த்திருக்காங்க. அதில் முருகருடைய உருவம் தெரிந்திருக்கிறது. அது என்னன்னா, அன்னைக்கு விடிய காலையில அவங்க கனவுல பார்த்த அந்த முருகப்பெருமான உருவம் அவங்க பார்த்திருக்காங்க. அது வந்து அவங்க ஃபோட்டோ எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து அவங்களால எடுக்க முடியலை. ஓகேங்களா? இது வந்து ஒரு அடுத்தடுத்து நடந்து அவங்க குரூப்ல வந்து ரொம்ப பதறி போய், நடுங்கி போய், எனக்கு ரொம்ப ஷிவர் ஆகுறேன் யாராவது வாங்க அப்படின்னு சொல்லி நானும் ஆன்லைன்ல இருந்து எல்லாருமே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்படி ஒரு ஒரு உணர்த்தியிருக்காரு அவர் வந்து. திரும்ப திரும்ப தூண்டி தூண்டி படிக்க வச்சிருக்க இல்லாம, ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு நூத்தி எட்டு தடவையும் வந்து ஒவ்வொரு விஷயத்த கண்ல காட்டியிருக்காரு. இது பயங்கரமா இருந்தது கேட்கறக்கு. ஓகே, அடுத்தது இன்னொன்னு இத கேட்டா நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அ நான் சந்துரு ப்ரோ விஷயத்துல ஆரம்பிச்சேன் இல்லைங்களா? ம் அவருக்கு அவர் நான் என்ன சொன்னேன், காலையில வந்து மூணு தடவ படிச்சாரு அப்படின்னு சொன்னேன். ஸோ சாயந்தரம் வந்து இவருக்கு அம் அ அந்த பொண்ணுக்கு அவருடைய பொண்ணுக்கு வந்து அ அந்த விஷன்ல வந்த முருகர் வந்து அ முருகா நீ உண்மையா இருந்தா, எங்க வீட்டு பூஜையில பூஜை அறையில நீ வந்து உயிரோட்டமா இப்ப சிரிக்கிறியே! ஸோ இந்த மூல மந்திரத்துக்காக இப்படி நேர்ல வந்து எங்களுக்காக நீ வந்து ஒரு பிரசன்ஸ காட்டியிருக்க அப்படின்னா, இப்போ நான் வந்து நான் இப்போ மீதி ஏழு தடவ இருக்கிறதுல அத நான் படிப்பேன். கவுண்டர் வச்சு தான் சகோதரர் வந்து படிச்சுட்டு இருக்காரு. ஸோ அந்த கவுண்டர்ல சரியா ஆயிரத்தி எட்டு வரும்போது, எந்த பொண்ணுக்கு வந்து அந்த மனக்கண்ல முருகர் வந்து காட்சி குடுத்தாரோ, அதே பொண்ண வந்து நான் வந்து என் பொண்ணையே வந்து முருகரா நான் உன்னையா நெனச்சுக்கிறேன். நீ வந்து என் பொண்ணு வடிவில வந்து அந்த கவுண்டர்ல எவ்வளோ கவுண்டர் இருக்குன்னு வந்து எட்டி பார்க்கணும். ஏன்னா என் பொண்ணு வந்து சுத்தி எங்கேயுமே இல்ல இப்போ. அந்த பொண்ணு எங்க இருந்தாலும் வந்து ஆயிரத்தி எட்டு தடவ வந்தோனே எட்டி பார்த்தா அப்படின்னா, வந்தது நீ தான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படின்னு ஒரு முருகப்பெருமான்ட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. அப்புறமா அவரு மந்திரம் வந்து சொல்லிட்டே இருக்காரு. அவருக்கும் கொஞ்சம் படபடப்பாவும் இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து அ அஞ்சு தடவ, ஆறு தடவ, ஏழு அப்படி எல்லாமே முடிய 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 அவர் வந்து இப்போ ஆயிரத்தி எட்டு தடவைக்கு அம் ஒரு ஒரு ஏழு, எட்டு தடவ முன்னாடி ஆயிரத்தி எட்டு முடியுது அப்படின்னா, அதுக்கு ஒரு ஏழு, எட்டு வாட்டி அ முன்னாடியே வந்து இவருக்கு டென்ஷனா இருக்கு. இவரு சொல்லிட்டே இருக்காரு, கிட்ட நெருங்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஃபீல் பண்றாரு. ஏதோ ஒரு உருவம் கிட்ட நடந்து வர்றத ஃபீல் பண்றாரு. கிட்ட வரும்போது தான் தெரியுது. அவரு சொன்ன அவருடைய சின்ன பொண்ணு முருகரா நினைச்சு இவரு வேண்டுன அதே பொண்ணு தான் கரெக்ட்டா கிட்ட வந்திருக்காங்க. இவருக்கு பயங்கரமா அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னாரு. பயங்கரமா ஃப்ரீஸ் ஆயிட்டு இவர் வந்து சாண்ட் பண்ணிட்டே இருக்காரு. அம் கரெக்ட்டா பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எட்டுக்கு ஒரு ஏழு, எட்டு வாட்டி முன்னாடியே அந்த பொண்ணு வந்து அ கவுண்டர வந்து குனிஞ்சு ம்.
அவர் என்ன எதிர்பார்த்தாரோ அதே மாரி வந்து கவுண்டர்ல எவ்வளோ கவுண்டர் இருக்குன்னு குனிஞ்சு பார்த்திருக்கா. சகோதரர் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டாரு. இத கேட்கிற நமக்கே ஃப்ரீஸ் ஆகுது. அப்ப யோசிச்சு பாருங்க அவருக்கு எப்படி இருந்திருக்கும்னு. ஏன் வந்து ஆயிரத்தெட்டு தடவ முடிஞ்சதுக்கு அப்புறம் வராம, அ முடியறதுக்கு ஒரு ஏழு, எட்டு வாட்டி முன்னாடியே வந்து வந்திருக்காரு முருகர் அப்படின்னு நீங்க வந்து நினைக்கிறீங்க. கெஸ் பண்ண முடியுதான்னு பாருங்க. அங்க தான் ஒரு முருகர் வந்து கணக்கு பாருங்க. நம்ம வேணா கணக்குல தப்பலாம். முருகர் கணக்குல தப்புவாரா? நீங்க யோசிச்சு பாருங்க. ஏன்னா சகோதரர் வந்து அன்னைக்கு காலையிலேயே வந்து ஒவ்வொரு நூத்தி எட்டு தடவை முடிக்கும் போதும் எக்ஸ்ட்ரா ரெண்டு, மூணு வாட்டி ரெண்டு, மூணு வாட்டி வந்து சொல்லியிருக்கேன். நானும் அது மாதிரி செஞ்சேன். ஒவ்வொரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தடவை எக்ஸ்ட்ரா சொல்லிருவேன். சரியா உச்ச- உச்சரிக்கலையோ அது அதுக்கு காம்பன்சேட் பண்ற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அது மாதிரி அவர் செஞ்சிருக்காரு. ஸோ அந்த ஆயிரத்தி எட்டு தடவை வந்து முன்னாடியே கவுண்ட் மீட் ஆயிருச்சு. அதனால தான் வந்து ஒரு ஏழு தடவைக்கு முன்னாடியே வந்து பார்த்திருக்காரு. அதையும் இவர் வந்து முருகப்பெருமான் தான் உணர்த்திருப்பார் கண்டிப்பா. அதையும் உணர்த்தி ஆயிரத்தி எட்டு தடவை எப்போ வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது அப்சல்யூட்லி ஸ்டன்னிங் விஷயம். அதாவது ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த முத இதுல சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, முத வாய்ஸ்ல ஒரு பொண்ணுக்கு நேரடியா வந்து காட்சி கொடுத்து டெய்லியும் ரெண்டு வேளை இதை நீங்க சொல்லுங்க, நூத்தி எட்டு தடவை நூத்தி எட்டு தடவை படிங்க அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு மட்டும் இல்லை, அந்த பொண்ணு மூலமா நம்ம எல்லாருக்கும் சொன்னதாகவும் சரி, இந்த குழந்தை மூலமா திரும்பியும் வந்தது நான் தான், என்னுடைய கணக்கு தப்பாது, உன்னுடைய ஆயிரத்தி எட்டு இதுதான் அப்படின்னு சொல்லி அவர் என்ன வேண்டுனாரோ அதே மாதிரி விஷயம். ஏன்னா அந்த பொண்ணை பாப்பா எங்கேயோ வீட்டுல வந்து கண்ணுக்கு எட்டின தூரத்துல எங்கேயோ இல்லை, எங்கேயுமே இல்லை, எங்கேயோ வந்து வீட்டுல ஒரு மூலையில இருந்த பாப்பா தேடி வந்து பூஜை அறையில வந்து இவர் என்னன்னு கேட்டாரோ அதே மாதிரி வந்து ஒரு விஷயத்த பண்ணியிருக்கா. அது பாப்பா கிடையாது, முருகர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ என்னோட விஷயத்துக்கு வரேன். இப்போ நீங்க எல்லாருமே வந்து இதெல்லாம் கேட்கும்போது நமக்கெல்லாம் ஒண்ணும் நடக்கலையே அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இந்த ஃபீலிங் எனக்கும் இருந்தது. எனக்கு என்னன்னா, முருகா இது நான் வந்து சத்தியமா சொல்றேங்க, எனக்காக நீ எதுவும் பண்ணாட்டியும் பரவாயில்ல, இப்போ நீ சொ நீ உணர்த்தணும்னு சொல்லி நான் சொல்லி நான் சொல்றேன்னு சொல்லிட்டு மூணாயிரம் பேர் இன்னைக்கு படிச்சுட்டு இருக்காங்க பாத்தியா, அந்த மூணாயிரம் பேருக்காக நான் வேண்டிக்கிறேன். அவங்களுக்காக வந்து கண்டிப்பா நீ வந்து அந்த உன்னோட பிளெஸ்ஸிங் வேணும் அப்படின்னு தான் வேண்டி மனசார நான் வேண்டிக்கிட்டேன். உங்க எல்லாருக்காக மட்டும்தான் நான் வேண்டிக்கிட்டேன், எனக்காக நான் வேண்டிக்கவே கிடையாது. உம் என்னன்னா அது வந்து இதா இருந்தா எனக்கு அந்த உன்னோட பிரசன்ஸை காட்டணும். ஓகே, இதுதான் நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். நீ வந்து எனக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி நான் சாண்ட் பண்ண ஆரம்பிச்சேன். பதினஞ்சாவது பதினஞ்சாவது ஒரு டைம் நான் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா என்னோட வீட்டில் இருக்கிற லைட் வந்து பயங்கரமா ஃப்ளிக்கர் ஆச்சு, ஆயிட்டு நின்றுச்சு. ஸோ அவரோட பிரசன்ஸாக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இங்கே வந்து எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை வந்து பொதுவாக வராது. ஸோ லைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிக்கர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை ஆக்சுவலி. அந்த மாதிரி நான் ஹாலில் உட்காந்து பண் நான் அந்த மாதிரி லைட்டு ஃப்ளிக்கர் ஆனதே கிடையாது, அதை அடிச்சு சொல்வேன். ஸோ அதை இதாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் எனக்கு அது பத்தலை. ஏன்னா நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கூட்டு முயற்சியாக அது பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இவ்வளோ லட்சம் தடவை வந்து மந்திரம் எல்லாம் சொன்னாங்களான்னு தெரியாது. எங்கள் எல்லோருக்குமா நீ என்ன பண்ண போற, ஏன் எனக்கு எதுவுமே பெருசாக எதுவுமே காட்டலையே அப்படின்னு சொன்னபோது தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு குழப்பத்தை அவர் கொடுத்தாரு. என்னன்னா, நான் எனக்கு இது YouTubeலேருந்து எனக்கு எனக்கு பதில் வேணும் அப்படின்னு சொன்ன சொல்லிட்டு நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக யூடியூப் ஓப்பன் பண்ணுறேன். அன்னைக்கு உங்களுக்கு தெரியும் நிறைய வைரல் ஆனது பொன்னேரியில் ஒரு சின்ன கோயிலில் முருகப்பெருமான் கண் திறந்தது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பயங்கர வைரலாக எல்லா சேனல்லையுமே வைரலாக போச்சு அது. அந்த நியூஸ் வந்து மாயன் ஸ்டுடியோஸ் அந்த சேனலை வந்து போட்டிருந்தாங்க. அவங்க சேனல் வந்து அவ்வளோவா நான் வந்து ரொம்ப பார்த்ததில்ல. இது என்ன பண்ணேன், நான் என்ன காரணத்துக்காக உள்ளே போயிருக்கேன் அப்படிங்கிறத மறந்துட்டேன். மறந்துட்டு அதை பார்த்தோன்னே இவர் இன்னும் பதினாலு நிமிஷம் இதை பற்றி என்ன பேசி போட்டிருப்பாரு அப்போ அப்படின்னு சொல்லி நான் பாட்டுக்கும் உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறேன். ஃபுல்லாக பார்க்கும்போது அவர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, இது ஏன் புத்தாண்டை ஒட்டி இந்த விஷயம் நடந்ததுன்னு தெரியல, அது வந்து அ அப்படின்னு எல்லாருக்கும் குடுத்த ஆசீர்வாதமா எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாரி அவர் சொல்லும்போது எனக்கு ஒரு சுருக்குன்னு வந்தது. என்ன இந்த ஒரு ப பர்ட்டிகுலரா இந்த வார்த்தைய சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த சம்பவம் நடந்தது டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு. வெளிய வைரல் ஆனது டிஸ் அ ஜான்வரி ஒண்ணு. ஸோ புத்தாண்ட ஒட்டி தான் முருகப்பெருமான் அ எல்லாருக்கும் ஆசீர்வாதம் குடுத்ததா அது பேசிட்டு இருந்தாங்க. ம் ஒருவேளை நாம வந்து அ மூலமந்திரம் நம்மளும் வந்து புத்தாண்ட ஒட்டி புத்தாண்டுக்காக தான் பண்றோம். இதுக்கான ஆசீர்வாதமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அ வேர்த்து விறுவிறுக்க ஆரம்பிச்சுருச்சு. என்ன முருகா நாங்கலாம் சேர்ந்து பண்ணதுக்கு தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணயா? இது அது ரொம்ப பெரிய விஷயமாச்சே அப்படின்னு எனக்கு வந்து ஒரு கேள்வி வந்துருச்சு. அவர் செய்த அந்த விஷயம் ரொம்ப பெரிய விஷயம். ரொம்ப பெரிய வைரலா போனதுனால என்னன்னா, நான் வந்து ஒரு மாரி ஷிவர் ஆக ஆரம்பிச்சுட்டேன். அதே யுஎஸ் குரூப்ல தான் வந்து நான் லேட் நைட் இருந்தாலும் அவங்க தான் முழிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அ எல்லாத்தையும் போய் கூப்பிட ஆரம்பிச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், இல்ல YouTubeப திரும்பியும் க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுவேன். நீ எனக்கு பதில் சொல்லு. நிஜமாவே வந்து எங்களோட இதுக்காக தான் பண்ணியா? அப்படின்னு நான் கேட்கிறேன். அடுத்தடுத்து வந்த பதில்கள பாருங்க. இப்பவுமே இப்பவே நான் சொல்லிக்கிறேன். நம்மலாம் ப பண்ணதுக்காக தான் க கண்ண திறந்தாரு அப்படின்னு என்னால அடிச்சு சொல்ல முடியல. ஆனா வந்த பதில்கள பாருங்க. பார்த்துட்டு அப்புறமா நீங்க எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க என்னவா இருக்கும் அப்படின்னு. யூடியூப் ஓப்பன் பண்ணும்போது அவருக்கு வச்ச கோரிக்கை என்னன்னா, அ எனக்கு கண், விழி, பார்வை, கண் திறக்கிறது இந்த மாரி எனக்கு வேணும் மெசேஜ். பளிச்சுன்னு எனக்கு தெரியணும். ஆ வந்து எனக்கு பளிச்சுன்னு உணர்த்தணும். நான் ரொம்ப யோசிக்காத மாரி இப்படின்னு சொல்லிட்டு தான் ஓப்பன் பண்றேன். அ ஃபர்ஸ்ட்டு என்ன வந்திருக்குன்னு பாருங்க. இந்த மாரி ஷார்ட்ஸ்ல வந்து இப்படி ஒண்ணு வருது. அதே மாரி ரெண்டு கண்ணு, பட்டை போட்ட நெத்தி, இது யாருக்கோ இல்லை உனக்குத்தான். இத பார்த்தோனே எனக்கு அவ்வளோதான் அல்லு கழண்டுருச்சுங்க. நிஜமா சொல்றேன். ம் இப்ப வரைக்கும் எனக்கு அது ஒரு அந்த ஃபீலிங் என்ன சொல்றதுன்னே தெரியல. பயங்கரமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது பார்த்தோனே இன்னும் நான் டென்ஷன் ஆயிட்டேன். அ கொஞ்ச நேரத்துக்கு வந்து அப்படியே ஸ்டன் ஆயிட்டு, அப்படியே ஃப்ரீஸ் ஆயிட்டேன். அ திரும்பியும் ஸ்க்ரால் டவுன் பண்றேன். நான் கேட்ட மாரி ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஸ்க்ரால் டவுன் பண்ண உடனேயே அ நான் என்ன கேட்டேன்? கண் பார்வை விழி இப்படி கேட்டேன்னா இங்க பாருங்க. கண் விழித்ததும் முருகா இப்படின்னு உடனே பார்த்தோனே திருப்பியும் எனக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு. என்னால ஜஸ்ட் லைக் that சந்தோஷப்பட முடியல. ஏன்னா, அது மிகப்பெரிய ஒரு விஷயம். வைரலான ஒரு விஷயம். அ எனக்கு என்னன்னா, இத வெளிய சொல்லக்கூட எனக்கு பயமா இருக்கு. ஆனா, அ அ முருகா நீ சொன்ன அப்படின்னு சொல்லி, நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒரு மூணாயிரம் பேர் படிச்சிருக்காங்களே, அதுக்கு நான் இத எப்படி வந்து நான் தெரியப்படுத்தாம இருக்க முடியும்? ஆனா இது வந்து சொன்னா, இது வைரலான ஒரு விஷயத்த எடுத்து ஏதோ பேசி கன்டென்ட் ஆக்குறாங்க அப்படின்ட்டா என்ன பண்றது? அப்படிங்கிற எனக்கு ஒரு பயம்னு வச்சுக்கோங்களேன். ம் நான் வந்து அதனால திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கேன். திரும்ப திரும்ப YouTubeப ஃபுல்லா ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு கேட்கிறேன். அடுத்தடுத்து என்ன காட்டுறாருன்னு பாருங்க. அடுத்தது திரும்பி பாருங்க. கண் திருஷ்டி, மலர்விழி இதெல்லாம் வந்து கேட்க கேட்க குடுத்துட்டே இருக்காரு. இந்த சேனல்லாம் நான் பார்த்ததே இல்ல. பரிகாரங்கள் பத்தி எந்த வீடியோ நான் பார்க்கவே மாட்டேன் ஹானஸ்ட்லி. அ முருகர் கும்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன பரிகாரம் அதெல்லாம் பார்க்கவே மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். திருப்பியும் வந்து அ முருகா நான் குரூப்ல சொல்லப் போறேன். அட்லீஸ்ட் வாட்ஸ்அப் குரூப்ல நான் சொல்லப் போறேன். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு ஒரு இது குடு அப்படின்னு குரூப்ல மெசேஜ் போட போட கேட்கிறேன். திருப்பி பாருங்க. என்னை அழைத்தாய் அதுதான் உன் கண்ணில் பட்டேன். கண்ணு மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்ல அ போட்டு வச்சிருக்காரு. இது என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்படி தொடர்ந்துட்டே இருக்கு. நானும் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம பார்த்தீங்கன்னா, குரூப்லலாம் சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன். தூங்கிட்டு அடுத்த நாள் காலைல எந்திரிச்சா திருப்பியும் பாருங்களேன். இது வந்து நான் வேற எதுக்கோ வந்து ஒரு குழப்பத்துக்காக ஓப்பன் பண்ணா, திருப்பியும் அந்த கண்ண வந்து ஹைலைட் பண்ணி நம்மளோட ஷார்ட்ஸே தான் இது. இது போட்டு ஒன்றரை வருஷம் ஆச்சு. இப்போ வருது எனக்கு. எனக்கே திரும்ப வருது. அப்புறம் பாருங்க.
ஓகேவா? அ திரும்பியும் இது யாருக்கும் இல்ல உனக்கு தான். இப்படி நிக்கவே இல்லைங்க. கேட்க கேட்க கேட்க. சரின்னு நமக்கு தான் இருக்கே thiruppugazh புத்தகத்துல கேப் கேட்போம் அப்படின்னு கேட்டோன்னே, விழியோடு விழியாக அப்படின்னு சொல்லி ஒரு பேஜும், அதே மாரி கருங்கண் அப்படிங்கிற ரெண்டு இதுவும் எடுத்து குடுத்தாரு. இது இல்லாம என்ன பண்ணாங்க, என்ன சுத்தி இருக்கிறவங்களுக்கு சொல்லி, அவங்கலாம் ஒவ்வொரு வீடியோ வந்து குறிகள் கேட்க எல்லாருக்குமே பதில். ஒ ஒ ரம்யா சகோதரி வந்து என்ன பண்ணாங்க, நான் புதுசா velmaaral புக்ல உங்களுக்கு கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு velmaaral புக்ல கேட்கும்போது, சான்ஸே இல்லைங்க. எப்படின்னா, ஒரு பக்கத்துல வந்து ம் அ கண் உடைய அப்படின்னு வந்திருக்கு. இன்னொரு பக்கத்துல வந்து பீஜ மந்திரம் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்திருக்கு. அப்படியே ரெண்டையும் லிங்க் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டும் நான் எனக்கு இங்க தேடி கண்டுபிடிச்சு போட முடியல. அதுவும் வந்து அவங்க velmaaral புக்ல கேட்டாலும் அதுக்கும் பதில் வந்துருச்சு. சரி, இப்ப நான் வந்து சேனல்ல சொல்றதா வேணாமா ஃபைனலி அப்படின்னு சொல்லி நான் எப்ப வீடியோ போடலாம்னு முடிவு பண்ணனோ, சண்டேலேருந்து ட்ரை பண்றேன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு தான் போடுறேன் நான். ஆ அப்ப வந்து ஏன் உனக்கு தயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் வந்து ஒரு ஒரு ரெண்டு, மூணு மெசேஜ் அது மாரி வந்து அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் வந்து அ எடுத்து வைக்காம விட்டேன் ஆக்சுவலி. ஐ மீன் எடுத்து வச்சேன். ஃபோன்லேருந்து இங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்றதுக்குள்ள இப்ப ஃபோன் இல்ல. அதனால சரி அப்படியே சொல்லிக்கலான்ட்டு. ஸோ இது மாரி வந்து அந்த உனக்கு ஏன் இவ்வளோ தயக்கம் சொல்லு அப்படிங்கிற மாரி அவர் சொன்னதுனால சொல்றேன். இப்ப கூட ஏன்னா இந்த இந்த டாபிக் எடுக்கிறதுக்கே எனக்கு பயமா இருந்தது. அது ஜெனரலாவே உங்களுக்கு தெரியும்ல, எதனால ரொம்ப யோசிப்பேன் அப்படின்னு. அது அப்படிதான். ஆனா இத என்னால உங்ககிட்ட சொல்லாம இருக்க முடியல. இதுதான் நடந்தது. ஸோ உங்களோட முடிவுக்கே விட்டுறேன். உங்களுக்கு பட் எல்லாமே நமக்கு ஒரு விஷயம் தெளிவா என்ன தெரியணும்னா, அந்த கண் திறந்தது மாரி இருந்த விஷயம், ம் அது மேபி ஒரு டெக்னிக்கல் இதுவா இருக்கலாம். சொன்னாங்க அது மல் அ மலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வைப்பாங்க. அது வெளிச்சம் படும்போது அந்த மாரி தெரியும்னு. என்னவா வேணா இருக்கலாம். ஆனா அப்படி அச்சு அசலா ஒரு ஈரப்பதத்தோட வந்து ஒரு கண்ணு வந்து தெ தெரியிற மாரி இருந்ததுக்கு காரணம் அந்த வெளிச்சம்னா, அந்த வெளிச்சம் அப்படிங்கிறதும் ஒரு ப இறைவன் தான். அ முருகப்பெருமான் அந்த டைம்ல வந்து புத்தாண்ட ஒட்டி இது வந்து எல்லாம் நடத்துனது மக்கள மக்களுக்கு வந்து நான் இருக்கேன். இந்த வருஷம் உங்களுக்கு நல்லாருக்கும். இந்த கலியுகத்தில வந்து நான் வந்து அ இருப்பது உண்மைதான். நான் உங்களுக்காக தான் இருக்கேன் அப்படின்னு உணர்த்துறதுக்காக வந்து நடந்த ஒரு விஷயம். அ அது வந்து அதே அன்னைக்கு நம்ம வந்து எல்லோரும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து அந்த மந்திரத்த உச்சரிச்சு, உச்சரிச்சுட்டு நம்ம இருக்கும்போது, இந்த பக்கம் இந்த விஷயம் வைரல் ஆகி அந்த நியூஸும் வரும்போது ரெண்டும் ஒரே சமயத்தில நடந்தது மிகப்பெரிய ஒரு விசேஷம். அவ்வளோதான் எனக்கு வந்து அ ஃபைனலி உணர்ந்தது. இது கண்டிப்பா சொல்லணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதே மாரி இது மக்களோட இதுக்கே விட்டுறலாம் அப்படிங்கிறதும் நான் முடிவு பண்ணிட்டேன். அ ஏன்னா இது வந்து நம்ம எதுவும் சொல்லி, அ இது நம்மளால தான் நடந்தது அது இது அப்படிங்கிற மாரி சொல்லி, அ தேவையில்லாம நெகட்டிவிட்டி இதெல்லாம் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி, உள்ளதை உள்ளபடி அப்படியே துளி கூட மாறாம நான் சொல்லிட்டேன். அம் ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அம் பட் நான் எனக்கு என்னன்னா, ஒரு பதினாலு லட்சம் முறை ஒரு மந்திரத்த முருகப்பெருமான நினைச்சு, ஆசை ஆசையா விளக்கேத்தி வச்சு ஆயிரக்கணக்கான பேர் வந்து உச்சரிச்சதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் கண்டிப்பா அவரு குடுத்துட்டார். அது இந்த பொன்னேரியில கண் திறந்ததா, திற திறந்தது சில பேர் பார்க்காம கூட இருந்திருக்கலாம். பார்க்கிறவங்க, பார்க்காதவங்க எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் ஆல்ரெடி அவர் குடுத்துட்டாரு அப்படிங்கிறத நம்ம நம்பணும். ம். அதே மாரி ஒரு குழந்தையோட வழியா இந்த மந்திரத்த காலையிலயும் சாயந்திரமும் அ இரு இருவேளையும் சொல்லுங்க அப்படிங்கணும் சொல்லியிருக்காரு. நேர்ல காட்சி கொடுத்து சொல்லியிருக்காரு. அத நம்ம சாதாரணமா எடுத்துக்கக்கூடாது. அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் தான். நேத்து எவ்வளோ பேர் பண்ணீங்கன்னு தெரியல. நான் எப்படியாவது வந்து எய்த்துக்கு முன்னாடியே இத போடணும். அ ரெண்டாவது வாட்டி உச்சரிக்க வைக்கணும் அப்படின்னு நெனச்சேன். பட் அ அதுக்கான ஒரு இது வரல ஆக்சுவலா. இன்னைக்கு தான் அதுக்கு நேரம் வந்திருக்கு. அவர் எனக்கு வந்து சொல்லவும் வச்சிருக்காரு. அ ஸோ இத பத்தி கருத்துக்கள் வந்து கண்டிப்பா நீங்க வந்து கண்டிப்பா சொல்லுங்க. அம் நான் இந்த வீடியோவ இதோட முடிச்சுக்கிறேன். ரொம்ப பெருசா போயிடுச்சு. அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.